இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கூட்டம் இந்திய துணைக்கண்டத்திலே இன்றைக்கு ஆளுகின்ற ஒன்றிய அரசு எந்த அளவிற்கு தமிழ்நாட்டை கொடுமைப்படுத்துகிறது, வஞ்சிக்கிறது என்பதை பற்றியெல்லாம் எனக்கு முன்னால் பேசிய சகோதரி குறிப்பிட்டார். குறிப்பாக நம்மை பொறுத்தவரைக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே எல்லோருக்கும் எல்லாம், அதாவது கடந்த சட்டப்பேரவை தேர்தலிலே உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும், பொறுப்பேற்றிருந்த 33 மாத காலத்திலே 10 மாத காலம் கடுமையான கொரோனா தொற்று, அதற்கு பின்பு 23 மாத காலத்திலே உயிரினும் மேலான நமது கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஆதரித்தவர்கள், எதிர்த்தவர்கள், இந்த ஜாதியை சார்ந்தவர், அந்த ஜாதியை சார்ந்தவர், இவர் படித்தவர், இவர் ஏழை, இவர் பணக்காரர், இவர் படிக்காதவர் என்று பாகுபாடு பார்க்காமல் அத்தனை திட்டங்களையும் நான் இங்கே தெளிவாக குறிப்பிட விரும்புவது, இங்கே அமர்ந்திருக்கின்ற குடும்பங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குடும்பங்களும் இந்த ஆட்சியினால் பயனில்லை என்று யாராவது சொன்னால் நாங்கள் இந்த இயக்கத்திலிருந்தே ஒதுங்கிக் கொள்கிறோம். அந்த அளவிற்கு மக்களுக்கு அத்தனை காரியங்களும் இன்றைக்கு குறிப்பிட்டு சொன்னார். மகளிருக்கு இலவச பேருந்து சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு குடும்பத்திற்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், 100 நாள் வேலை திட்டத்திலே வருடத்திற்கு 30,000, மகளிர் உரிமை தொகையிலே 12,000, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக 12,000, இலவச பேருந்தின் மூலமாக 12,000 ரூபாய், அதே போல தோடு மூக்குத்தி சிறு பொருள்கள் அடமானத்திலிருந்து விடுவித்ததிலே பயன்கள், இப்படி பெண்களுக்கான திட்டங்கள் வீடு தேடி இந்த அரசின் மூலமாக ஒரு வருடத்திற்கு 60,000க்கும் மேற்பட்ட ரூபாய் பணமாக வந்து சேருகின்ற ஒரே ஆட்சி இந்தியாவிலேயே நமது ஆட்சிதான். நாம் வடித்தெடுத்த அத்தனை திட்டங்களையும் தேர்தல் அறிக்கையிலே சொன்னதை இன்றைக்கு 90% நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். ஆனால் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய அரசு சொன்னார்கள், உலக வங்கியிலே வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை பணங்களையும் கொண்டு வந்து இங்கே குவித்து ஒரு குடும்பத்துக்கு 15 லட்சம் கொடுக்கிறேன் என்று சொன்னார். இந்த மோடி கொடுத்தாரா? ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை, இன்றைக்கு 10 ஆண்டு காலத்திலே 20 கோடி இளைஞர்களுக்கு வேலை தந்திருக்க வேண்டும். யாருக்காவது வேலை கிடைத்ததா? அதே போல இங்கே சகோதரி சொன்னார், ஒரு உருளை அதாவது 14.500 கிராம் உருளை அன்றைக்கு நமது ஆட்சியிலே நாம் வெறும் 320 ரூபாய்க்கு கொடுத்தோம். இன்றைக்கு 1210 ரூபாய். இப்படி அதே போல பெட்ரோல் டீசல் விலை உங்களுக்கு தெரியும். அன்றைக்கு மாண்புமிகு மன்மோகன் சிங்கின் ஆட்சி காலத்திலே ஒரு பீப்பாயினுடைய விலை 141 ரூபாய் இருந்த நேரத்திலே நாம் அன்றைக்கு 38 ரூபாய்க்கு பெட்ரோலும் 35 ரூபாய்க்கு டீசலும் கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு வெறும் 41 ரூபாய்க்கு தான் ஒரு பீப்பாயினுடைய விலை. அதானிக்கும் அம்பானிக்கும் ஒரு லிட்டருக்கு 45 ரூபாய் போய் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி ஆட்சியை நடத்துகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு துறை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். விளையாட்டுத் துறையின் மூலமாக தமிழ்நாட்டிலே 64 பதக்கங்களை பெற்றிருக்கிறோம். ஆனால் மத்திய அரசு ஒதுக்கிய நிதி வெறும் 15 கோடி. ஆனால் இன்றைக்கு மத்திய பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்கள் ஒரு வெண்கல பதக்கம் கூட வாங்கவில்லை. அங்கே 506 கோடி ரூபாய், 520 கோடி ரூபாய் என்று அங்கே ஒதுக்குகிறார்கள். ஏன் இந்த பாரபட்சம்? எதனால் இந்த தமிழ்நாட்டின் மீது வஞ்சனை? காரணம் என்னவென்று தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தை நமது உயிரினும் மேலான தலைவர் தளபதியார் சொன்னார். நாம் 37% ஓட்டை வாங்கி இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார் மோடி. 63% வாக்குகளை வாங்கி நாம் எதிர்க்கட்சியாக கூட வர முடியவில்லை. சிந்தியுங்கள் என்று வடநாட்டுக்காரருக்கு சொன்னதுடைய ஒரே வார்த்தையினுடைய விளைவு இன்றைக்கு நம்மை கடுமையாக வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நான் இங்கே அத்தனை திட்டங்களையும் பெண்களை நோக்கி வந்திருக்கிறது. ஆனால் வடநாட்டிலே சகோதரி லேசாக சுட்டி காட்டினார். நான் இங்கே மணிப்பூர் சம்பவத்தை பற்றி லேசாக அவர் சொன்னார். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு? ஆனால் வடநாட்டிலே முழங்கால் போட்டு நிற்க வைத்து மண்டையிலே சுடுகிறான், மூளை 20 அடி தூரம் போய் விழுகிறது, மரத்திலே தொங்க விட்டு காலிலேயே அடிக்கிறான். அதோடு மட்டுமல்ல, நிர்வாணமாக ஒரு 1000 பேர் கூடியிருக்கிற மக்களுக்கு முன்னால் 2 பெண்களை நடமாடி ஊர்வலமாக கொண்டு செல்லுகிறான். இதுதான் ஆட்சியா? அதோடு மட்டுமல்ல, இந்தியாவிலே பாதுகாப்புக்காக மழை என்றாலும் குளிர் என்றாலும் வெயில் என்றாலும் நாட்டுக்காக பாதுகாக்கக்கூடிய ஒரு இராணுவ வீரனுடைய மனைவியை ஒட்டுமொத்தமாக அத்தனை மக்களின் முன்னால் 25 பேர் கூட்டு பலாத்காரம் செய்கிறார். இதுதான் இந்த மோடியினுடைய ஆட்சியினுடைய லட்சணமா? நான் எண்ணி பார்க்க வேண்டும். தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா. நாம் யாரையும் எந்த நேரத்திலும் உயிரினும் மேலான தலைவர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அத்தனை குடும்பங்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அப்படிப்பட்ட ஆட்சிக்கு இன்றைக்கு நிதி தராமல் இங்கே இருக்கக்கூடிய அதிமுக, நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், அவருடைய ஆட்சி காலத்திலே இதே தொகுதியிலே இந்த மாவட்டத்திலே 2 அமைச்சர்கள் இருந்தார்கள். எந்த அமைச்சராவது எந்த ஊருக்காவது வந்து சல்லி பைசா நலத்திட்டங்களை துவக்கினார் என்று வரலாறு உண்டா? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நமது அமைச்சர் பெருமக்கள் ஒரு ஊரிலே காலடி வைத்தால் 25 கோடி, 50 கோடி என்று கோடிக்கணக்கிலே மக்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல பல திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எடப்பாடி பழனிசாமி முதல்வர் என்று சொல்ல முடியாது.
அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல, காலை பிடித்து வந்தவர். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அவர் சமயத்திற்கு காலை பிடிப்பார், அடுத்த நிமிடமே குரல் வளையை பிடிப்பார். அப்படிப்பட்டவர் தான் இந்த. ஏனென்றால் உடன் இருந்தவர்களை எல்லாம் என்னென்ன சித்திரவதை செய்தார் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். குறிப்பாக அந்த எடப்பாடி பழனிசாமியுடைய கோஷ்டி இந்தியா கூட்டணி வென்றவுடன் அத்தனை மந்திரிகளும் எடப்பாடி பழனிசாமி உட்பட அத்தனை பேரும் சிறைக்கு போவது என்பது 100% உண்மை. காரணம் என்னவென்று சொன்னால், கொள்ளையடித்திருக்கிற பணம் இன்றைக்கு வேண்டுமென்றால் இந்த ஆளுநர் அந்த உரிமையை கொடுக்காமல் இருக்கலாம், வருங்காலத்திலே ஆட்சி வரப்போகிறது, அத்தனை பேரும் சிறைக்கு செல்ல போகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து நீங்கள் மக்களிடம் சென்று எடுத்துச் சொல்லுங்கள். நமது ஆட்சியினுடைய சாதனைகளை சொன்னாலே போதும். இன்னும் நான் மீண்டும் உங்களுக்கு தெரிவிப்பது, நாம் எந்த சூழ்நிலையிலும் தமிழ்நாடு நல்ல முறையிலே இருக்க வேண்டும், தமிழும் தமிழ்நாடும் வாழ வேண்டும் என்று இரவு பகல் பாடுபட்டு கொண்டிருக்கிற உயிரினும் மேலான தளபதியார் அவருடைய கரத்தை வலுப்படுத்த இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலிலே கிட்டத்தட்ட 5,40,000 வாக்குகள் வித்தியாசம் மட்டும். அது வருகின்ற தேர்தலிலே நமது இரண்டு அமைச்சர்களும் இந்த பகுதியிலே செய்திருக்கிற நல்ல காரியங்களுக்கு கிட்டத்தட்ட அதைவிட ஒரு மடங்கு அதிகம் வாக்கு பெற்று நிச்சயமாக இந்த தொகுதியிலே தமிழ்நாட்டிலேயே முதலிடம் பெறுவோம் என்பதை இந்த நேரத்திலே உறுதி கூறி, உங்கள் அத்தனை பேருடைய உழைப்பு கடுமையாக மக்களிடம் எடுத்துச் சொல்லுங்கள். வெற்றி என்பது என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான், இந்தியா கூட்டணிக்குத்தான் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.